அம்மா என்ன பண்ணுறீங்க? ஆ, என்ன கிழங்குமா?
கிழங்கு வெட்டிக்கிட்டு இருக்கிறேன். இது சக்கரவள்ளி கிழங்கு.
சக்கரவள்ளி கிழங்கா? ஆ ஆ
இதை அரிஞ்சு மிளகாத்தூள் போட்டு பொரியல் பண்ணால் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குமா?
ஆ
சரி, அரிங்க, செஞ்சிடலாம்.
ம்
ஆ, சின்ன சின்னதாக அரிஞ்சிடலாமா?
ஆமாம், சின்ன சின்னதாக அரிஞ்சு
சரி. ஆ, தோல் சீவ வேண்டாமாம்மா?
அது வேண்டாம், தோலில் அதுதான் சத்து.
ஆ சரிம்மா. சரி, அரிஞ்சிருங்க.
மிளகாத்தூள் போட்டு வேகுது. இதில் கூட சின்ன கிழங்கா இருந்ததுன்னா நல்லா இருக்கு.
ஆ சரிம்மா. சரி, அரிங்க, செஞ்சிடலாமா?
ஆ ம் எண்ணெய் ஊற்றுறேன்.
ம், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிட்டிங்க.
ம்
காரம் போட்டு செய்கிறோம் இல்லைம்மா? சும்மா சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
வெறும் மிளகாத்தூள் தேவை, வெங்காயமும் கருகாப்பில் மிளகாத்தூள்.
ஆ, இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க சக்கரவள்ளி கிழங்க.
ம் ம் சும்மா சின்ன வெங்காயம் ரெண்டு மூணு.
அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், ஆ ரெண்டு மூணு, அப்புறம் கருவேப்பிலை தழை. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு,
ஆஃப் பண்ணிட்டியா?
ஆஃப் பண்ணியாச்சு அடுப்பு. ம், எண்ணெய் சூடாகட்டும்.
இதில் விட பொடி கிழங்கா இருந்ததுன்னா பொடி பொடியாக நல்லா நீட்டாக இருக்குது.
ம்,
அதை அரிஞ்சு போட்டு வேக வச்சோம்னா அவ்வளோ நல்லா இனிப்பாகவும், அந்த இனிப்புக்கு காரம்.
இனிப்பாக இருக்கு. அது சின்ன கிழங்கு, அந்த சேலத்து கிழங்குன்னு சொல்லுவாங்க, அது நல்லா இருக்கும் இன்னும் டேஸ்ட்டாக.
ஆ அது நல்லா இனிப்பாக இருக்குது.
ம்,
கொடி கிழங்கு தானே அதெல்லாம்.
கொடியில் வர்றதா? ம், சரி சரி,
ம் நல்ல இனிப்பாக இருக்குது. அதுக்கு தான் இந்த காரம் போட்டோம்னா அந்த காரத்துக்கு இனிப்புக்கு சூப்பராக இருக்குது.
நல்லாயிருக்கும். ம், சரி, எண்ணெய் காஞ்சிருச்சாம்மா?
ம்
ம், கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் இனிப்பு காரம் ரெண்டும் சேர்ந்து நல்லாயிருக்கும். ம்
ம் யாருமே பண்ண மாட்டாங்க.
ம், யாராவது பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள்.
ம் நாங்களே சின்ன வயசுலேயே சாப்பிட்ருக்குறோம்.
ஆ, அப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டாச்சு.
ம்
கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவோம்.
இப்போ நாம் மரவள்ளி கிழங்கு நாம் வேக வச்சு பொடிச்சு தாளிப்போம்.
ம், ஆமாம் ஆமாம், தோல் லேசாக தானே இருக்கும்.
இது அப்படி இல்லை, இது அப்படியே அரிஞ்சு வர்றேன். ஆ கிழங்கு போடுறேன்.
ம்,
உப்பு
உப்பு போட்டுக்கலாம். கல் பார்த்து போட்டுக்கோங்கம்மா, அது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
அளவாக தான் போடணும்.
ஆ ஆ, பெரிய உப்பாக இருக்குது அது. கல் போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க, பெரிய உப்பாக இருக்கும்.
ம்
மஞ்சத்தூள்மா?
அது லைட்டாக போட்டு
ம். மஞ்சத்தூள் போடுறாங்க.
போட்டாச்சு. இப்போ தண்ணி மட்டும் அளவாக ஊற்றணும்.
ம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க.
ம்.
சும்மா அந்த காய் தாளிச்சு விட்ற மாதிரி தான்.
ஆ, மிளகாத்தூள் கடைசி தான் போடுவேன்.
ம். சரிம்மா. சரி, அப்படியே வேகணுமா?
ம். இந்த
சரி, வேகட்டும்.
மூடி வைக்கலாம்.
ம். அம்மா வெந்துருச்சா?
வெந்துருச்சு.
ஆ.
மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்.
இது வந்து சாப்பாட்டுக்கு கடிச்சிக்கலாம். ஆ, சும்மா சாப்பிட்லாம்.
நல்லாயிருக்கும். ஆ.
சாப்பாட்டுக்கு கடிச்சிட்டு சாப்பிட்டோம்னா பொரியலாட்டம்.
பொரியல் மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம்ல.
ஆ,
நீங்களும் இதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு கிடச்சதுன்னா வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
செஞ்சு சாப்பிடுங்க. ம்.
ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துட மாட்டிருக்கேம்மா. இப்போ ரொம்பவுமே வெந்துருச்சாட்டிருக்குது.
ம். ம்.
மூடி வைக்காமே வேக வச்சுக்கலாம். ம்.
வச்சுக்கலாம். ம்.
மூடி வச்சோன்னா கொஞ்சம் வெந்துருச்சு. ரொம்ப
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
அவ்வளோதான், தேங்காயில் எதுவும் போட வேண்டியதில்லை.
ஒன்றும் வேண்டியதில்லை.
சரி.
எங்கள் சித்தப்பா சம்சாரம் இப்படித்தான் ஒரு தடவை எனக்கு செஞ்சு கொடுத்தது.
ம்.
அது வந்து கிழங்கு அப்படியே மிளகாத்தூளை போட்டு காரமாக செஞ்சு வச்சுருந்தான்.
ஆ, காரசாரமாக வச்சுருப்பாங்க.
ம்.
ம். காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம் ஏம்மா.
போட்டுக்கலாம். ம்.
ம். ஓகே, ரெடி ஆயிடுச்சா?
ம்.
சூப்பராக இருக்குது.
ம்.
சரி, சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஓ.
இப்போ டேஸ்ட் பார்த்தலாம். சக்கரை வள்ளிக்கிழங்கு.
ம்.
நேற்று அம்மா சந்தைக்கு போயிட்டு வந்ததுனால சக்கரை வள்ளிக்கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்க்கலாமாம்மா?
ம்.
நீங்களும் பாருங்கள். சூடாக இருக்கு.
சூடாக இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க. அம்மா உண்மையாக சூப்பராக இருக்குமா.
ஆமாம், சாப்பாட்டுக்கெல்லாம் கடிச்சிக்கலாம், சும்மா சாப்பிட்டுக்கலாம்.
ம். நல்லா இருக்குமா உண்மையாக. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி இப்படி செஞ்சு பாருங்கள்.
ம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப அருமையாக இருக்குதும்மா.
இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சும்மா டீ காப்புக்குங்கள.
ம். கடிச்சிக்கிறதுக்கு செய்யலாம்.
ம்.
இப்போ மரவள்ளி கிழங்கு எப்படி நான் வேக வச்சு செய்கிறேன் அந்த மாதிரி.
ம். அதே மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது.
அதுக்கு தேங்காய் பூ போட்டால் அது சூப்பராக இருக்குது.
இன்னும் நல்லா ஆ.
இதுக்கு வந்து போட்டாலும் போடலாம்.
ம். போடலைன்னா இது இப்படியே சாப்பிட்லாம்.
அப்போல்லாம் இதெல்லாம் போட மாட்டாங்க, தேங்காயெல்லாம் இப்படித்தான் செய்வாங்க.
அதான் அதான். ம். சரி, ஓகே. சரி, இதே மாதிரி ம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சரி, நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம். Okay friends, bye bye.
bye.